வணக்கம். போன வீடியோவுக்கு லைக் போட்ட அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கி வந்து என்ன பண்ணால், மத்தியானம் லஞ்சுக்கு வந்து உள்ளி தியல்கேரளா டிஷ் பண்ணலாம்னு சொல்லி வெங்காயம் அரை முறி வெங் அரை முறி தேங்காய் எடுத்து துருவி வறுத்துட்ருக்கிறேன். நல்லா ப்ரௌன் ஆக தட்டி நல்லா வறுக்கணும். இல்லை ரெண்டு கருவேப்பிலை தலையும் போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா ப்ரௌன் ஆகிட்டு இந்த நேரத்துக்கு வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறணும். இப்போ இடிசிக்கு வெளிச்செண்ணெய் ஊற்றணும். வெளிச்செண்ணெய் வெளிச்செண்ணெய் என்றால் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு இடணும். கடுகு பொரிஞ்ச உடனே ஜீரகம், ரெண்டு வெந்தயம். இப்போ சின்ன உள்ளி, உள்ளி தையலுக்கு சின்ன உள்ளி கழுவி வச்சு இதை போடணும். கருவேப்பிலை வணக்கி வச்சுருக்க தேங்காய் நல்லா ப்ரௌன் ஆக்கி வந்திருக்கு. இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் புளி ஊற்றலாம், புளி கரைச்சல். இப்போ வணக்கிய தேங்காய், அரைச்ச தேங்காய், மல்லித்தூள், மிளகாத்தூள் அரைச்சி இதில் போடணும். உப்பு கொஞ்சம் தேவையான அளவு. கேரளா ஸ்டைல் உள்ளி தியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் போடுங்க. நன்றி, வணக்கம். கொதிக்க கொதிக்க சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு அருமையாக இருக்குது.